சரியான ஒரு அப்டேட்டு கிடச்சிருக்குங்க. ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வருஷமாக இதுக்காண்டி நாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த படத்தோட அந்த அந்த அனுபவமே அது வேறு மாதிரிங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஃபன்னியான ஒரு படம். அதே சமயம் வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் வந்து கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஏன்னா இந்த படம் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூணு பாகங்களாக வெளில வந்திருக்கு. இந்த மூணு பாகங்களும் பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் பெருசாக வரவேற்பு கிடச்சிருக்கு. இந்த மூணு பாகங்களுக்கு அப்புறமா இவரோட இந்த படத்தோட நாலாவது பாகம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரெண்டு வருஷமாக லாரன்ஸ் அவர்கள் சொல்லாமல் சைலண்டாக இருந்துக்கிட்டே இருந்தாப்புல. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கூடிய சீக்கிரமே வரும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ட்வீட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஹாரர் மூவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவர் இப்போ வந்து கையில் எடுக்கிறதில்ல அப்படிங்கிற முடிவில் இவர் வந்து இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு, அதனால தான் வந்து ஜிகர்தண்டா டபுள் எக்ஸில் ஹீரோவாக பண்ணார். இன்னும் ரெண்டு மூணு படத்தில் வந்து ஹீரோவாக கமிட் ஆயிருக்காரு. ஸோ kanchana அப்படிங்கிற இந்த படத்தோட நாலாவது பார்ட்டு இவர் எடுக்க போகிறதே கிடையாது. எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் தான் கண்டிப்பாக எடுப்பாப்புல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா kanchana ஒன்லேருந்து, அதாவது முனி பாகம் ஒன்லேருந்து kanchana த்ரீ வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் அவர்கள் இவரோட சொந்த தயாரிப்பில் தான் எடுத்திருக்காப்புல. சாலிடாக சொல்லப்போனால் ஒன் ஆஃப் the இன்னொரு பார்ட்னர் வந்து சன் பிக்சர். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கூட்டணி தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ சன் பிக்சர் அவங்க திடீர்னு வந்து லாரன்ஸ் அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து திரும்பவும் வந்து மார்க்கெட்டில் ஹாரர் மூவிக்கு டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் உடனே வந்து அரண்மனை ஃபோர் மாதிரி kanchana ஃபோருக்கான கதையை எழுதுங்க. ஸோ இந்த சமயத்தில் இந்த படத்தை நம்ம வந்து இறக்கி விட்டோம்னா உண்மையிலே வசூல் ரீதியாக இந்த படம் வந்து சக்க போடு போடும். ஏன்னா அந்தளவுக்கு டிமாண்ட் இருக்குது. ஸோ மக்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு கிடைக்குது அப்படிங்கிறத சன் பிக்சர் அவங்க லாரன்ஸ் அவங்கள்ட்ட சொன்னதாக ஒரு செய்தி இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த படத்தோட வேலையை இப்போ இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. ஆமாம், ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா kanchana அப்படிங்கிற இந்த ஒரு பேனர் தான் லாரன்ஸ் அவர்களை உலகம் ஃபுல்லாக பிரபலமாக்குனுச்சு, யாருமே மறுக்க முடியாது இல்லையா? ஏன்னா பாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு லாரன்ஸ் அவர்களை அழைச்சிட்டு போனதே வந்து kanchana ஸ்கிரிப்ட் தான், kanchana அப்படிங்கிற இந்த பிராண்டு தான். ஸோ இந்த பிராண்டை இவர் தூசி தட்டி இப்போ கையில் எடுத்திருக்காப்புல. ஸ்கிரிப்ட் ஒர்க்கை செம்ம ஸ்பீடாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காப்புல. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு தானே கேட்க வரீங்க, சொல்கிறேன். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் ஆரம்பிக்க போகிற ஐடியாவிலே இவர் இல்லை. சாலிடாக சொல்லப்போனால் செப்டம்பர் மாதம் ரெண்டாவது வாரத்தில் இந்த படத்தோட ஷூட்டை ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ kanchana 4 கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மரில் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ kanchana ஃபோருக்கும் மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா தமன் தான். ஸோ இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர், அப்புறம் வந்து லாரன்ஸ் அவர்களே வந்து தயாரிக்க போகிறாரு. ஸோ இந்த படத்தோட ரைட்டரும் லாரன்ஸ் தான், இந்த படத்தோட டைரக்டரும் லாரன்ஸ் தான், இந்த படத்தோட ப்ரொடியூசரும் லாரன்ஸ் தான். ஸோ ஏ டு ஜெட் எல்லா வேலைகளையும் இவர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ kanchana மூணில் நாம் பார்த்த எந்த ஒரு கேரக்டருமே இந்த kanchana ஃபோரில் வரப்போகிறது இல்லை. ஆனால் ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் கண்டிப்பாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா கோவை சரளா. லாரன்ஸ் இவங்களுக்கு அம்மாவாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நாலாவது பார்ட்லேயும் கோவை சரளா வந்து அம்மாவாக பண்ண போகிறாங்க. ஸோ லாரன்ஸ் அவர்கள் ஹீரோவாகவும் இந்த படத்தில் வந்து ஆக்ட் பண்ண போகிறாரு. ஸோ சாலிடாக சொல்லப்போனால் இந்த படம் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆன kanchana சீரீஸை விட இந்த பார்ட் உண்மையிலே வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் வந்து தரமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இப்போவே வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ kanchana மூணாவது பாகம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கோடி கிட்ட கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருபது கோடி தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து எந்த அளவுக்கு லாபத்தை கொடுத்துருக்குன்னு நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். சாலிடாக சொல்ல போனால் எண்பது கோடிக்கு மேலே லாபம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு பிராண்டான ஒரு படத்தை திரும்பவும் வந்து இவர் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்துக்கு, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு, இப்போ இருக்க மக்களோட மனநிலைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹாரர் என்டர்டெயின்மெண்ட், ஒரு ஃபன்னான மூவி தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வசூல் ரீதியாக இந்த படம் வந்து அசால்ட்டாக வந்து இரநூறு கோடிக்கு மேலே அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாரன்ஸ் அவர்களோட அந்த பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப ரொம்ப ஃபன்னியாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மனுஷன் வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பாப்புல. ஸோ தொடர்ந்து எல்லா படங்களையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் kanchana சீரீஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே புரியும் இந்த படம் ஏற்படுத்தி கொடுத்த அந்த அனுபவம் அந்த மாதிரி. ஏன்னா தேட்டரில் நம்ம வந்து என்னதான் வந்து பேய் படம் பழைய கதையாக இருந்தாலும் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் நாம் போவோம். அதே மாதிரி தான் உண்மையிலே முனியாக இருக்கட்டும், kanchana ஒன்றா இருக்கட்டும், kanchana ரெண்டாக இருக்கட்டும், kanchana மூணாக இருக்கட்டும், இந்த படங்கள் எதுவுமே வந்து மக்கள் மத்தியில் தோல்வியை சந்திச்சதே கிடையாது. ஃப்ராங்காக சொல்லப்போனால் முனியாக இருக்கட்டும், kanchana ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாக இருக்கட்டும், மூணாக இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதே சமயம் பக்காவான ஒரு ஹாரர் எலிமெண்ட். ஸோ சாலிடாக சொல்லப்போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கும். ஸோ எத்தனை தடவை வேணாலும் இந்த படங்களை நாம் வந்து ரிப்பீட்டடாக பார்க்கலாம். ஸோ எத்தனை தடவை பார்த்தாலும் நமக்கு வந்து சலிக்கவே சலிக்காது. ஸோ படத்தோட பட்ஜெட் வந்து எவ்வளோ என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக எடுக்க போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களை விட இந்த படத்தோட பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்களோட அந்த தேர்வுகளும் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து வேறு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் வந்து இந்த படத்தில் வந்து கோவை சரளா மட்டும் கண்டிப்பாக இருப்பாங்க, லாரன்ஸ் அவர்களும் இருப்பாங்க. பட் யார் யாரெல்லாம் புதுசாக வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ யோகி பாபு இந்த படத்தில் இருந்தால் உண்மையிலே பர்ஃபெக்டான ஒரு காஸ்ட் தான் எனக்கு தோணுது. பட் ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால இந்த படத்தில் raghava lawrence யோகி பாபுவை சேர்த்தாலும் சேர்க்கலாம். ஸோ ஃப்ராங்காக ஒரு விஷயத்த சொல்லணும்னா அரண்மனை ஃபோரோட வசூல் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து நூற்றி இருபது கோடிக்கு மேலே இருக்குது. ஸோ இன்னும் வந்து நிறைய தேட்டரில் படம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வந்து வசூலோட கவுண்ட் வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்குது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் kanchana 4 கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆகிறப்ப அரண்மனை ஃபோரோட டோட்டல் கலெக்ஷனை kanchana 4 கண்டிப்பாக முறியடிக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். ஸோ நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.